Hello everyone, I'm Jenita here. I'm so happy to see you all through this video. இந்த Divine Worship Ministryல நானும் ஒரு மெம்பராக இருப்பதில் ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக திவாகரனா மற்றும் அவங்க மினிஸ்ட்ரீஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் The Divine Worship Ministries இப்போது கூட ஆன்லைன் மினிஸ்ட்ரியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஸ்கூல், காலேஜஸ் மற்றும் வாலிப பிள்ளைகளுக்கு தேவனுடைய அன்பை தெரிவிப்பது எங்கள் முக்கிய நோக்கமாக உள்ளது. மற்றும் வாலிப பிள்ளைகளின் தனிப்பட்ட வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காகவும் நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம். தேவ அன்பிற்காக காத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் இந்த மினிஸ்ட்ரியில் பயன்படுத்துகிறோம். மற்றும் தேவனுக்காக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இந்த ஊழியம் சரியான ஒன்றாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். நீங்கள் எங்களுடன் உறுப்பினராக வேண்டும் என்றால் எங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்து அதன் மூலியமாக உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கலாம், அல்லது இமெயில் ஐடி மூலமாகவும் தெரிவிக்கலாம். அப்படி செய்த பின்பு உங்களுக்கு ஒரு ஃபார்ம் அனுப்பப்படும். அந்த ஃபார்மை ஃபில் செய்தவுடன் எங்களுடன் ஒரு மெம்பராகி விடலாம். So welcome you all the Divine Worship Ministries. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you all.